பல்வேறு துறைகளில் கால் பதித்த மாயன்கள் வானியல் துறையிலும் கால் பதித்தார்கள். ஓரியன் விண் தொகுப்பு என்பது மிக பிரகாசமான நட்சத்திர மண்டலங்களுள் ஒன்று. தமிழிலே இதனை ஓரியனை பிரஜாபதி என்று சொல்வார்கள். இது வேடன் வடிவம் கொண்டதாக வர்ணிக்கப்படுகிறது. அவன் கையிலே வால் போன்ற ஒரு பகுதி தெரியும். அந்த பகுதியின் பெயர் ஓரியன் நெபுலா. 17ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில்தான் ஓரியன் நெபுலா வானியல் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் புகைப்படமே 1880இல் தான் முதன் முதலாவதாக எடுக்கவும் பட்டது. ஆனால் மாய நாகரீக பழங்கதைகளில் ஓரியன் விண்தொகுப்பு, நெபுலா ஆகியவற்றின் வர்ணனைகள் காணப்படுகின்றன. இவை புகைப்படம் காட்டும் தோற்றங்களோடு ஒத்துப்போகின்றன என்பதுதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அதே போல மாயர்களால் கட்டப்பட்ட பிரமிட் சீச்சென் ஈட்சா என்ற நகரத்திலே இருக்கிறது. இந்த பிரமிட் கிமு 6ஆம் நூற்றாண்டிலே கட்டப்பட்டது. மார்ச் 21, செப்டம்பர் 23 ஆகிய 2 நாட்களில் மட்டும் இந்த பிரமிடின் நிழல் ரெக்கைகளை கொண்ட பாம்பு வடிவமாக விழுகிறது. அதை போல பிரமிட் படிகளிலே சூரிய வெளிச்சமும் பளீரென்று அடிக்கிறது. பல நூற்றாண்டுகளாக உலகின் பல பகுதியிலிருந்தும் மக்கள் அந்த 2 நாட்களில் தோன்றும் அதிசயத்தை பார்ப்பதற்காக வருகிறார்கள். மார்ச் 21, செப்டம்பர் 23 ஆகிய 2 நாட்களுக்கு பின்னால் விஞ்ஞான பின்புலம் உள்ளது. இவை இரண்டுமே யூக்வனஸ் என்று அழைக்கப்படும் சமபங்கு நாட்களாகும். அதாவது ஒரு வருடத்தில் இந்த 2 நாட்களில் மட்டும்தான் பகல் பொழுதும் இரவு பொழுதும் சம அளவு நேரங்களிலே அமைகிறது. 12 மணி நேரம் சூரியன் தெரிகின்ற பகலாக இருக்குது, 12 மணி நேரம் சூரியன் மறைந்திருக்கக்கூடிய இரவாக இருக்குது. அதை போல சூரியன் மாயர்களின் முக்கிய கடவுள். எனவே தங்கள் கோயில்களிலே சூரிய வெளிச்சம் விழுவது நல்ல சகுனம் என்று அவர்கள் நினைத்தார்கள். இதன் அடிப்படையிலே அவர்களுடைய இந்த பிரமிடுகளின் படிகளில் இந்த 2 சமபங்கு நாட்களில் மட்டும் வெயில் விழக்கூடியதாகவும் மற்ற நாட்களிலே வெயில் விழாதவாறும் அவர்கள் அமைத்திருந்தார்கள். ஆனால் எப்படி இதை அமைத்தார்கள்? கட்டடத்தினுடைய நிழல் எப்படி பாம்பு வடிவத்திலே விழுகிறது? சமபங்கு நாட்களை பற்றி மாயர்களுக்கு எப்படி தெரியும் என்பதெல்லாம் விடையில்லாத பல ஆச்சரியங்களாகவே இன்றளவிலும் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல சூரியன் மட்டுமல்ல, சந்திரனின் இயக்கத்தையும் அவர்கள் கூர்ந்து கவனித்தார்கள், பதிவும் செய்தார்கள். அந்த பதிவுகள் சில ஆராய்ச்சிகளிலே கிடைத்திருக்கின்றன. இந்த கண்டுபிடிப்புகளுக்காக மாயர்கள் வான் ஆய்வு கூடங்களை ஏற்படுத்தியிருந்தார்கள் என்றும் இங்கே தொலைநோக்கிகள் போன்ற கருவிகள் இருந்ததாகவும் சான்றுகள் கூறுகின்றன. அதாவது காலண்டர்கள் என்று நாம் சொல்லக்கூடிய நாள்காட்டிகள் காலத்தை பகுத்து ஒழுங்குபடுத்தி அமைக்கும் முறை. நாட்கள், மாதங்கள், வருடங்கள் என காலம் படிப்படியாக அதிகரிக்கும் வகையில் பிரிக்கப்படுகிறது. காலண்டர்கள் சூரிய சந்திர சுழற்சிகளின் அடிப்படையிலே வடிவமைக்கவும் படுகிறது. சூரிய சந்திர இயக்கங்கள் தெரிந்தவர்கள், கணிதத்திலே வல்லவர்கள், வான் ஆய்வுக்கூடங்கள் கொண்டவர்கள் என்ற பல திறமைகளையும் ஒருங்கிணைத்த மாயர்கள் தங்களுடைய காலண்டர்களையும் உருவாக்கியிருந்தார்கள். நாம் கடைபிடிக்கக்கூடிய கிரிகோரியன் காலண்டர் வருடத்திலே 365 நாட்களை கொண்டது. அதே போல மாயர்களிடத்திலே 2 காலண்டர்கள் இருந்தன. ஒன்று 365 நாட்களை கொண்டதாகவும் இன்னொன்று 260 நாட்களை கொண்டதாகவும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கிபி 250 முதல் 900 வரை இருக்கக்கூடிய காலகட்டத்திலே சிதிலமடைந்த கட்டிடங்களை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தார்கள். எகிப்தினுடைய பிரமிடுகளை போன்ற கட்டிடங்கள், மன்னர்களுடைய அரண்மனைகள், கோயில்கள் ஆகியவை மிகுந்த கலைநயத்தோடு விளங்குகின்றன. குறிப்பாக மனித வடிவங்கள் மிகவும் துல்லியமாகவும் படைக்கப்பட்டிருக்கிறது. மாயர்களுடைய காலத்திலே மாடுகள் மற்றும் குதிரைகள் போன்ற உழைப்புக்கு பயன்படும் மிருகங்கள் இருந்ததாக ஆதாரங்கள் இல்லை. ஆகவே மனித முயற்சியும் உழைப்புமே இந்த கட்டிடங்களை உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. கருங்கல், தண்ணீர் கலந்த சுண்ணாம்பு ஆகிய 2 பொருட்கள் தான் கட்டிடத்திற்கான முக்கிய மூலப்பொருட்களாகவும் இருந்திருக்கின்றன. அரண்மனைகள் நகரங்களுடைய மையப்புறத்திலே அமைந்திருக்கிறது. அவை பல மாடி கட்டடங்களாகவும் இருக்கிறது. ஏராளமான அறைகள் கொண்டவையாக இருக்கக்கூடிய இந்த கட்டிடங்களிலே மன்னர்கள், பிரபுக்கள் என தங்குபவர்களின் சமூக அந்தஸ்துக்கு ஏற்ப அறைகளின் எண்ணிக்கைகள், வசதிகள், கலைநயங்கள் ஆகியவையும் இருந்திருக்கின்றன. மாயர்கள் அற்புதமான சிற்பங்களை கல்லிலும் மண்ணிலும் படைத்தார்கள். வகை வகையான வடிவ மண்பாண்டங்கள், பீங்கான் பாத்திரங்களின் மேல் தீட்டப்பட்ட ஓவியங்கள் ஆகியவை ரசிகர்களை பிரமிக்க வைக்கிறது. மரப்பட்டைகளில் கடவுள்கள், இயற்கை காட்சிகள், மிருகங்கள், பறவைகள் ஆகிய ஓவியம் வரைவது மிக பிரபலமாகவும் அப்பொழுது இருந்திருக்கிறது. தங்கம், வெள்ளி, செம்பு, பவளங்கள், ரத்தினங்கள் போன்ற இயற்கை செல்வங்கள் அவர்களிடத்திலே இல்லை. ஆனாலும் தங்கத்தில் அவர்கள் ஆலய மணிகளையும் அவர்களுடைய கடவுள் வடிவத்திலே முகமூடிகளையும் உருவாக்கினார்கள். ஜேட் என்கிற பச்சை மணிக்கல்லால் செய்த காதணிகள் அகழ்வாராய்ச்சிகளில் கிடைத்திருக்கின்றன. இவை பெரும்பாலும் கடவுள்கள், மிருகங்கள் ஆகிய உருவங்களை தாங்கியும் நிற்கின்றன. அதே போல மாயர்களின் எழுத்து சித்திர எழுத்து என்ற வகையை சார்ந்ததாக இருந்தது. அதாவது வாசிக்கும் முறையில் இல்லாமல் பட அமைப்புடைய எழுதுதல் முறையை அடிப்படையாக கொண்டது. தமிழ் அகர வரிசை எப்படி வருகிறது? அ, ஆ, இ, ஈ என்று வருகிறதல்லவா? ஆனால் மாயர்களின் மொழியிலே இவை எழுத்துகளாக இல்லாமல் படங்களாக இருக்கும். இப்படி மாயன் மொழியிலே சுமார் 800 குறியீடுகள் இருந்தன. எழுத கற்றுக்கொள்வதென்பது கடவுளின் ஆசீர்வாதத்தால் மட்டுமே நடக்கிற காரியம் என்றும் அவர்களால் கருதப்பட்டது. எல்லா மாயர்களும் எழுத கற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பிட்ட ஒரு சிலரை மட்டுமே மன்னர் அதற்கு அனுமதிப்பார். கல்வெட்டுகளிலும் மான்தோல் மற்றும் மர இலைகளால் தயாரிக்கப்பட்ட காகிதம் ஆகியவற்றிலும் இந்த குறியீடுகளை பயன்படுத்தி தம் கருத்துக்களை மாயர்கள் வெளிப்படுத்தினார்கள்.